கோவையில் பாரம்பரியம், கலை, ஆன்மீகம் மூன்றையும் இணைத்து கைவினைச் சிற்பங்களுக்கான சிலை எனும் விற்பனை மையத்தின் துவக்க விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. உலக அளவில் சிற்பக்கலை வடிவமைப்பில் தனித்துவமான இடத்தை பிடித்துள்ள தமிழகத்தில் தத்ரூப சிலைகளை நவீன வடிவில் கண்கவரும் விதத்தில் உருவாக்கி சிலைகள் விற்பனையில் தனக்கென தனி முத்திரை பதித்து வரும் சிலை விற்பனை மையம் சென்னைக்கு அடுத்தபடியாக கோவையில் தனது புதிய கிளையை துவக்கியது. கோவை மேட்டுப்பாளையம் சாலையில் துவங்கியுள்ள சிலை விற்பனை மையத்தின் துவக்க விழாவில் கோவையில் உள்ள முக்கிய பிரமுகர்களான பிரிக்கால் நிறுவனத்தின் தலைவரும் சிறுதுளி இணை நிறுவனருமான வனிதா மோகன், கேஜி மருத்துவமனை தலைவர் டாக்டர் பக்தவச்சலம், குமரகுரு கல்வி நிறுவனத்தின் நிறுவனர் கிருஷ்ணராஜ வானவராயர் மற்றும் தலைவர் சங்கர் வானவராயர், ஸ்ரீகிருஷ்ணா ஸ்வீட்ஸ் மேலாண்மை இயக்குனர் கிருஷ்ணன், நேச்சுரல்ஸ் பியூட்டி சலூன் நிறுவனர் குமாரவேல், சிபிசி நிறுவனத்தின் மேலாண்மை இயக்குனர் ஆதித்யா பாலசுந்தரம் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இந்திய நாட்டின் பாரம்பரியம், கலை, ஆன்மீகம் மூன்றையும் இணைத்து தத்ரூபமாக கைவினைச் சிற்பங்களாக பல்வேறு வடிவிலான சிலைகள் காண்பவர்கள் கண்களை கவரும் வகையில் விற்பனைக்கு வைக்கப்பட்டுள்ளது. மேலும் இதுகுறித்து சிலை விற்பனை நிறுவனத்தின் நிறுவனர் மற்றும் தலைமை செயலதிகாரி அருண் டைட்டன், இணை நிறுவனர்கள் ராகுல் கிஷன், தினேஷ் அருணாச்சலம், சௌமியா, வர்த்தக மேலாளர் விஜயானந்த் ஆகியோர் கூறியதாவது: பாரம்பரியத்தை பாதுகாக்கும் ஆர்வத்தையும் சமகால கலைத்திறனையும் ஒருங்கிணைத்து நினைவுகளையும் பக்தியையும் வடிவமாக்கி இல்லங்களை அழகாக மாற்ற நினைப்பவர்களுக்கு சிலை விற்பனை மையத்தில் ஏராளமான சிற்பங்கள் இருப்பதாக தெரிவித்தனர். 12 அடி உயரம் கொண்ட சிலைகள் துவங்கி திருவள்ளுவர், நடராஜ பெருமான், சுவாமி விவேகானந்தர், முருகப்பெருமான், பெருமாள் ஆகியோரின் சிற்பங்கள் துல்லியமான வடிவமைப்பு, உயிரோட்டமான தோற்றத்துடன் காட்சியளிப்பது காண்பவர்களை வியப்பில் ஆழ்த்தும் என தெரிவித்தனர். துவக்க விழாவை முன்னிட்டு சிலை நிறுவனம் சார்பாக கோயம்புத்தூரை வடிவமைத்தவர்களுக்கு ஒரு சமர்ப்பணம் என்ற சிறப்பு காணொளி வெளியிடப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது.